Audio Jungle. Audio Jungle.
நேயர்களே வணக்கம். தேர்ச்சி பெற்றும் பலனில்லை இந்த பட்டதாரி ஆசிரியர்களுக்கு. அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்திய தேர்வின் மூலம் மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பட்டதாரி ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட்ட நிலையில் பல மாதங்களாயும் இன்னும் அவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்படவில்லை என புகார். இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் விரைவில் தங்களை பணி நியமனம் செய்யக்கோரி சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானம் அருகே இன்று காலை முதல் உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். செவிசாய்க்குமா இந்த அரசு? பொறுத்திருந்துதான் பார்ப்போம். நன்றி நேயர்களே, நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவினை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
முடிகிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. முடிகிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ வந்து நமக்கு போன மாதமே போஸ்டிங் போட்டுருவாங்க அப்படின்னு தகவல் வந்தது. நாமளும் நம்பிக்கையோடு இருந்தோம். மீண்டும் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிவ்யூ, அதாவது அந்த தீர்ப்பில் சில மாற்றங்கள். அந்த மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு நாளைக்கு முன்னாடி நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத்தி எட்டு பக்கங்கள் கொண்ட அபிடவிட் வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஸோ முந்தா நேற்று ஒன்றாம் தேதியே கேஸ் முடிஞ்சிரும் அப்படின்னு நம்ம எல்லாம் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அன்னைக்கு வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீதிபதி அவர்கள் தேதி ஒத்தி வைக்கப்படவில்லை. அரசு தரப்பில் இன்று எங்களால் ஆர்கியூமெண்ட் பண்ண முடியாது, அதனால் ஒரு ரெண்டு நாட்கள் தள்ளி அரசாங்கம் கேட்டதாக சொல்கிறாங்க. ஸோ அதுவும் நம்ம பாசிட்டிவாக தான் நினைக்கணும். ஏன்னா அன்னைக்கு தரவுகளான தரவுகள் கொடுப்பதற்கு அவர்கள் ஒன்றாம் தேதி அவங்க கையில் இல்லை. ஸோ இப்போ ரெடி பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க. ஸோ இன்னைக்கு நம்மளுடைய வழக்கு உயர்நீதிமன்றத்தில் வருகிறது. ஸோ நாம் ஒன்றாம் தேதி முப்பதாம் தேதி உண்ணாவிரதத்துக்கு காவல்துறையிடம் அனுமதி கேட்டோம். ஆனால் முப்பதாம் தேதி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, ஒன்றாம் தேதி ஏன் முப்பதாம் தேதி குறிப்பிட்டு கேட்குறாங்க, ஏன் கேட்குறீங்க, முப்பதாம் தேதி ஏன் குறி குறிப்பாக கேட்குறீங்கன்னு கேட்டாங்க. எங்களுக்கு ஒன்றாம் தேதி வழக்கு வருகிறது, நாங்கள் இது பேர் உண்ணாவிரதம் இருக்கிறோம் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கவனத்தை ஈர்க்கும் விதமாக மட்டுமல்ல, மாண்புமிகு நீதியரசர் அவர்களுடைய கவனத்தை ஈர்க்கும் விதமாகவும் நாங்கள் உண்ணாவிரதம் மேற்கொள்ள இருக்கிறோம், அதனால் எங்களுக்கு முப்பதாம் தேதி கொடுங்கன்னு கேட்டோம். ஆனால் முப்பதாம் தேதி அனுமதி இல்லை, மறுக்கப்பட்டது. சரி, ஒன்றாம் தேதியாவது கொடுங்க, உண்ணாவிரதம் இருக்கும்போதே வழக்கு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னோம். ஒன்றாம் தேதி ஏற்கனவே இடைநிலை ஆசிரியர்கள் அவங்க வந்து பர்மிஷன் வாங்கிட்டாங்க, அதனால் உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி, இரண்டாம் தேதி கேட்டோம். இரண்டாம் தேதி கல்லூரி பேராசிரியர்கள் நேற்று இதே இடத்துல நடந்தது, நாங்கள் வந்து பார்த்தோம். நியமனம் வழங்குவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த ரெகுலர் டீச்சர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒரு அரசாணை விட்டுருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது முதல்ல வந்து மேல்நிலை கல்வி அவங்களுக்கு வந்து அரசாணை விட்டாங்க. அப்புறம் இடைநிலை கல்விக்கு ஒரு நாள் தள்ளி அரசாணை விட்டாங்க. இதில் பாருங்க, ரெண்டும் ஒரே தேதியில் தான் அரசாணை ரெடி பண்ணுறாங்க, ரெண்டும் ஒரே தேதியில தான். ஆனால் மேல்நிலை கல்வி, அதாவது பட்டதாரி ஆசிரியர்களுக்கு மட்டும் அந்த மாறுதல் கலந்தாய்வு ஒரு நாள் முன்பாக வருகிறது. இடைநிலை கல்விக்கு ஒரு நாள் பின்பு தான் வெளியிடுறாங்க. ஆனால் ரெண்டும் ஒரே நாளில் தான் சைன் ஆகுது, இருபத்தி ஆறு ஆறு, ஓகேங்களா? ஆனால் ஏன் இது ஒரு நாள் தள்ளி போகுது அப்படின்றத நாங்கள் கவனித்தோம். என்னன்னா, அந்த மேல்நிலை பட்டதாரி ஆசிரியருக்கான மாறுதல் கலந்தாய்வில் குறிப்புன்னு போட்டு குறிப்பாக அந்த தேதி, ஒரு தேதி, அது என்ன என்ன தேதி சார் அது? எல்லாருடைய அமைச்சர் தலைமையில் ஒரு மீட்டிங் நடக்குது. அதில் வந்து நானும் திருநாவுக்கரசு சாரும் வந்து போய் நீங்களாம் பார்த்துருப்பீங்க, அங்கே போயிட்டு தகவல் சேகரிக்கிறதுக்காக போயிருந்தோம். அப்போ சொன்ன விஷயம் என்னன்னா, மீட்டிங்கில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் இடைநிலை ஆசிரியருக்கு எப்பொழுது கலந்தாய்வு நடத்தலாம் அப்படின்னு கேட்குறாரா. அப்போ கேட்கும் பொழுது பட்டதாரி ஆசிரியருக்கு என்ன பிரச்சனை, அவங்களுடைய வழக்கு எந்த நிலைமையில் இருக்கிறது, வழக்கு எப்படி போகும் அப்படின்னு சொல்லி மீட்டிங்கிலே கேட்குறார். அப்ப இரண்டு பேருக்கும் சேர்த்தே பணி நியமனம் கொடுக்க முடியுமா அப்படின்னு அவரு கேட்குறார். எதிர் எதிரில் என்னன்னா, அனைத்து மாவட்ட சிஓ, ஜேடி, ஜான் டைரக்டரு, நம்ம பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் எல்லாருக்கிட்டையும் கேட்குறாங்க. ஏன்னா அவங்க தான் அந்த வழக்கை வந்து பார்க்குறாங்க இல்லையா, அதனால கேட்குறாங்க. முடிந்தால் ரெண்டு பேருக்கும் சேர்த்தே கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருந்தால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மீட்டிங்லேயே சொன்னதாக தகவல் சொன்னாங்க. ஆனால் அவர்களுக்கு எந்த வழக்கும் இல்லைன்றதால அவங்க உடனே தேதி அறிவிச்சிட்டாங்க. இப்போ இந்த ரெண்டு அரசாணையும் ஒப்பிட்டு பா போட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நீங்கள் இடைநிலை ஆசிரியருக்கு பதினாலு பதினெட்டு நாங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க போகிறோம், கவுன்சிலிங் கொடுக்க போகிறோம்னு நீங்கள் அரசாணையிலே சொல்லிட்டீங்க தெளிவாக. ஆனால் பட்டதாரி ஆசிரியருக்கான மாறுதல் கலந்தாய்வில் குறிப்பு போட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். பதினாலு டு பதினெட்டு எந்த கலந்தாய்வும் நடத்தப்படாது அப்படின்னு குறிப்பு போட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நீங்கள் தான் இடைநிலை ஆசிரியருக்கு தேதி அறிவிச்சிட்டீங்களே. அப்போ அரசாங்கம் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒன்றாம் தேதி வழக்கை முடிச்சுட்டு, இல்லை ஒன்றாம் தேதி வழக்கை முடிச்சுட்டு அதே பதினாலு பதினெட்டில் பட்டதாரி ஆசிரியருக்கும் சேர்த்தே ஒன்றாகவே பணி நியமனம் வழங்க வேண்டும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் அந்த பொது மாறுதல் கலந்தாய்வு அரசாணையில குறிப்புன்னு போட்டு பதினாலு டு பதினெட்டு எந்த கலந்தாய்வும் நடத்தப்படாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க என்பதை நாங்கள் கவனித்தோம்.
ஒருவேளை அன்று வழக்கு முடியவில்லை. ஸோ இன்னைக்கு மூணாம் தேதி வழக்கு வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு மதியம் நம்ம ஒன்றாம் தேதி வழக்கு முடிந்துவிடும் என்று நம்பிக்கையோடு இருந்தோம். ஸோ மூன்றாம் தேதி மூணாம் தேதிக்கு ஒத்தி வச்சுட்டாங்க. இன்னைக்கு ஒத்தி வச்சுட்டாங்க. இன்னைக்கு மதியம் ரெண்டு பதினஞ்சுக்கு வழக்கு வருகிறது. நிறைய டீச்சர்ஸ் வந்து நூற்றி எழுபத்தி ஏழாவது வழக்காக வருது, இன்றைக்கும் வருமா வராதா அப்படின்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக ரெண்டு பதினஞ்சுக்கு குறிப்பாக மூன்று வழக்குகள் தான் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அதனால் கட்டாயம் இன்று நமக்கு நம்ம வழக்கு வரும். ஸோ இன்றைக்கி மதியம் ரெண்டு பதினஞ்சுக்கு நாம் எல்லாரும் இறைவனை பிரார்த்திக்கும் உண்ணாவிரத பந்தலிலிருந்து.
உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள்.